சவுதி அரேபியாவில் நடந்த ஒரு முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். சவுதி அரசாங்கம் வந்து ரீசெண்டாக சில அறிவிப்பெல்லாம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் நோய் பரவலை தடுப்பதற்காக வெளிநாட்டில் இருந்து வருபவர்களை வந்து தடுப்பூசி சான்றிதழை வந்து வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு கடுமையான வழிகாட்டுதலை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக அதாவது சவுதி அரேபியாவில் வந்து பாகிஸ்தான் குடிமக்களுக்கு அந்த வழிகாட்டுதலை தான் சவுதி அரேபியா GSA வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது சவுதிக்கு செல்ல விரும்பும் பாகிஸ்தானிய குடிமக்கள் போலியோ தடுப்பு சான்றிதழை வந்து வைத்திருக்க வேண்டும் அப்படின்றது தான் சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் வந்து அதாவது அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து இந்த பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் வந்து போலியோ பரவி வர காரணத்தினால ஸோ இது போன்ற சூழ்நிலையில் கடுமையான நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இந்த நடவடிக்கைகளை வந்து மீறினா சவுதி அரேபியாவிற்கு வந்து நுழைவதற்கு வந்து தடை விதிக்கப்படும் அப்படின்றத தான் சொல்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவிற்கு வரும் பாகிஸ்தான் நாட்டு பயணிகள் வந்து இந்த போலியோ குணாதிசய சான்றிதழை வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதே மாதிரி ரீசெண்டாக சவுதி அரேபியாவிலேருந்து இந்தியாவிற்கு வந்த உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர் ஸ்க்ரூ டிரைவரில் வந்து தங்கத்தை வந்து மறைத்து வைத்து எடுத்துகிட்டு வந்த காரணத்தினால அவரை டெல்லி சர்வதேச விமான நிலையத்தில் வந்து கைது செய்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல். சவுதி அரேபியாவில் சமீபத்தில் வந்து ஒரு பயங்கரமான விபத்து வந்து நடந்திருக்கு. ஸோ இதில் வெளிநாட்டு தொழிலாளர்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த விபத்தில் வந்து இறந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல். அதாவது சவுதி அரேபியாவில் தெற்கு மாகாணத்தில் உள்ள ஜிசான் எக்கனாமிக் சிட்டியின் அருகில் வந்து ஒரு அராம்கோ ரிஃபைனரி சாலையில் இந்த விபத்து நடந்திருக்கு. இதில் 15 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இதில் 9 பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியர்கள், 3 பேர் வந்து கானா நாட்டை சேர்ந்தவர்கள், 3 பேர் வந்து நேபாளத்தை வந்து சார்ந்தவர்கள். உயிரிழந்தவர்களில் வந்து பார்த்திங்கன்னா கேரளா நாட்டை சேர்ந்தவர்களில் வந்து ஒரு இளம் வயதினர்லாம் வந்து அதில் உயிரிழந்திருக்கின்றனர். ஜுபைலில் வந்து ACIC services என்ற ஒரு நிறுவனம் வந்து ஜிசான் அராம்கோ திட்டத்திற்கான பிரிவில் வேலை செய்து வந்த ஒரு 26 தொழிலாளர்களை வந்து அவங்க மினிவேன் ஏற்றி சென்றிருக்கின்றன. ஸோ அந்த மினிவேனுக்கு எதிராக வந்து ஒரு ட்ரெய்லர் வந்து வந்திருக்கு. பயங்கரமாக மோதியதில் இந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த விபத்தில் வாகனம் வந்து முற்றிலும் உருக்கிழந்து போனது. இந்த விபத்தில் வந்து ஒரு 9 இந்தியர்கள் வந்து இறந்திருக்கின்றனர் அப்படின்ற ஒரு சோகமான ஒரு தகவல். சவுதி அரேபியாவுடைய தீயணைப்பு படையினர் மற்றும் மீட்பு குழுவினர்கள் காயமடைந்த மற்றும் இறந்தவர்களுடைய உடல்களை மீட்டனர். விபத்தில் வந்து இருந்த 15 தொழிலாளர்களும் சம்பவ இடத்துல வந்து உயிரிழந்திருக்கின்றனர். பலத்த காயமடைந்தவர்கள் வந்து ஆம்புலன்ஸ் மூலமாக அபஹா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை, அபு ஆரிஸ் கிங் பஹத் மருத்துவமனை, ஜிசான் முகமது பின் நாசர் மருத்துவமனை மற்றும் பைஸ் பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். இறந்தவர்களுடைய உடல்கள் பீஸ் பொது மருத்துவமனை பிணவரையில் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த விபத்தில் வந்து உயிரிழந்த விஷ்ணு அப்படின்ற ஒரு கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர் வந்து பொறியாளராக 3 வருஷமாக வந்து பணியாற்றி வருகிறார்.